அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை தூய்மை. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. வாழ்க்கையின் பயனாகிய புகழையும் அதன் லட்சியமாகிய நன்மைகளையும் கொடுக்காத செயல்களைக் கண்டு எப்போதும் அதை விட்டு விலக வேண்டும். செய்யும் செயல் அறவழியில் இருந்தால் மட்டுமே புகழ் உண்டாகும் என்ற ஆறுமுக பெருமானே. சில செயல்கள் புகழ் தரும், நன்மை தராது. சிலது நன்மை தரும், புகழ் தராது. புகழும் நன்மையும் தரக்கூடிய செயல் தன்னலமற்று எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாதது. தன்னை சுருக்கி தனது செயலை விரிவுபடுத்தும் சான்றோர்களுக்கு இவ்விரண்டும் தானாக வந்து சேரும். புகழும் நன்மையும் தரக்கூடிய செயலுக்கு மட்டுமே முன்னுரிமை தர வேண்டும். அதனால்தான் ஒரு செயலை தவம் போல செய்ய வேண்டும் என்பார்கள் ஞானிகள். இவ்வாறு தவம் செய்யும் போது சில தேவையற்ற தீங்கான செயல்களிலிருந்து தானாக விலகி நிற்க வேண்டும். அப்போதுதான் தவத்தின் பலனையும் பயனையும் அனுபவிக்க முடியும். அசைவத்திலிருந்து, குணக்கேடுகளிலிருந்து, அறியாமையிலிருந்து, ஆடம்பரத்தில் மோகம் கொண்டு பகட்டுக்கு வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து, பொய் பேசாதிருந்து இத்தகைய தீங்கான செயல்களிலிருந்து விலகி நிற்க வேண்டும். நல்ல வாக்குகள் நற்செயலை செய்தே தீரும். அதனால் வாக்கினில் கவனம் தேவை. சொல்வாக்கினை விட செல்வாக்குக்கு தான் இந்த கலியுகத்தில் மதிப்பு அதிகம் தருகின்றார்கள் மாந்தர்கள். மனதின் புலம்பலால் வரும் சொல்லுக்கும் அறிவின் முதிர்ச்சியால் வரும் சொல்லுக்கும் வித்தியாசம் இருக்கும். சொல்வாக்கே நிலையானது, பயனும் மதிப்பும் தரக்கூடியது. நமது சொல்லையும் செயலையும் உற்று நோக்குவோம், மேம்படுத்துவோம், பயனும் புகழும் பெறுவோம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.